ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சற்று முன் அவசர அறிவிப்பு, இன்று முதல் அமலுக்கு வருகிறது ஐந்து அதிரடி உத்தரவு, பொது நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய செய்திகள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று முதல் மளிகை கடை, காய்கறி கடைகள் இயங்க அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மளிகை கடை, காய்கறி கடை இயங்க அனுமதின்னு சொன்னதும் உடனே பைய தூக்கிட்டு கிளம்பிடாதீங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரிஞ்ச மளிகை கடை இல்லைன்னா காய்கறி கடைகளுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க டோர் டெலிவரி செய்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு டைரெக்டாக போகிறதுக்கு அனுமதி இல்லை, வெளியில் எங்கேயும் போகாதீங்க இப்போதைய சூழ்நிலைக்கு. ஊரடங்கில் ரேஷன் கடைகள் இயங்க அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கிற ரேஷன் கடையில் அவங்க ரேஷன் கடை ஊழியர் வந்து இந்த வார்டு மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வார்டு சம்மந்தப்பட்டவங்க மட்டும் போயிட்டு பொது இடைவெளியுடன், அதாவது தேவையான தகுந்த இடைவெளியுடன் மாஸ்க் அணிஞ்சு ரேஷன் கடைக்கு போகலாம், அதாவது ப்ராப்பராக போகிறதா இருந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் இல்லைன்னா ரூல்ஸை பிரேக் பண்ணால் அப்படின்னா ரேஷன் கடையே முழுமையாக மூடப்படும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. உங்களால் எதுவுமே மற்றவங்க பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், மாதாந்திர மின்சார கட்டணம் அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாதாந்திர மின்சார கட்டணத்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நடுத்தர மக்கள்லேருந்து ஒரு நார்மல் பர்சன் உயர்தர மக்கள் வரைக்குமே எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பலன் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதை பற்றி முழுசாக சொல்லணும்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போகும், ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். உங்ககிட்ட ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க தம தமிழக அரசு. அந்த ரெண்டு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது யூனிட் வந்து ஓடி இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நூறு யூனிட் வரைக்கும் ஃப்ரீ, இருபது நூறுலேருந்து இருபது யூனிட் வரைக்கும் இருக்கிறதுக்கு தனியாக காசு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கும்போது தான் உங்களுக்கு நூற்றி இருபது யூனிட் வருது அப்படின்னு சொன்னால், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் எண்பது யூனிட்லேயே வந்து நிற்கிது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மின்சார கட்டணம் இல்லை, அதாவது இலவசம்னு அர்த்தம், மின்சாரம் இலவசம் அப்படின்னு அர்த்தம். சரி, நடுத்தர குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணுற நடுத்தர குடும்பங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஐநூறு யூனிட் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஐநூறு டச் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னாவே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகும் அப்படிங்கிறது மின்சார கட்டணத்தோட கணக்கீடு முறையை பார்த்தா தெரியும். அந்த கணக்கீடு முறையை பற்றிய வீடியோவை வந்து நான் அதுக்கப்புறம் போடுறேன். இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஐநூறு யூனிட் வந்தவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஐநூறு யூனிட் வரவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இரநூத்தம்பது யூனிட் தான் வரும் அப்படின்னு சொன்னால், அந்த இரநூத்தம்பது யூனிட்டுக்கு கணக்கு பண்ணும்போது வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வருது அப்படி மின்சார கட்டணம் வருது அப்படின்னு சொன்னால், இது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், இது எல்லாமே எக்ஸாக்ட் வேல்யூ இல்லை. இரநூத்தம்பது ரூபா இல்லை முந்நூறுரூவா வருது அப்படின்னா மாதம் இரநூத்தம்பது ரூபா கட்டுறது எப்படி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறது எப்படி? இதை தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் பயன்பெறும் வகையில் இந்த இந்த அறிமுகம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். இது வரவேற்கத்தக்கது. அடுத்தது என்ன அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மீனவ குடும்பங்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருந்தது தான். மீனவர் குடும்பங்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருந்தார். அந்த தேர்தல் அறிக்கையை வந்து இப்போ நிறைவேற்றும் வண்ணம் மக்கள் இந்த பாதிக்கப்பட்டுள்ள மீனவ குடும்பங்கள் மீன் பிடிக்க செல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ள இந்த நிலைமையில அதை இந்த காலகட்டத்துக்கு கரெக்டாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு மு க Stalin அவர்கள். வரவேற்கத்தக்கது. இன்று முதல் இருசக்கர வாகனங்கள் செல்ல அனுமதி அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே ஏழு நாள் ஊரடங்குல எந்த ஒரு வாகனமும் செல்ல அனுமதி இல்லை, வெளியில் போகிறதுக்கு அனுமதி இல்லை, வேலைக்கு செல்பவர்களுக்கும் வாகனத்தில் செல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அறிவிப்பை தளர்த்தி இன்று என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இன்று முதல் இருசக்கர வாகனத்தில் செல்ல அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும். மற்றவங்களை ஏதாவது உதவி செய்யும் மனப்பான்மையில் கூட யாரையாவது அழைச்சிட்டு போகணுன்னா போகலாம். இது வந்து அத்தியாவசிய தேவைகள் அண்டு மருத்துவ தேவைகளுக்கு மட்டும்தான் இது சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாரும் பைக் எடுத்துகிட்டு வெளியே செல்ல வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பொது நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய செய்தி வந்து மே மாத இறுதி வாரத்தில் அல்லது ஜூன் மாத முதல் வாரத்தில் அறி அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போ போன வீடியோவில் பொது நகைக்கடன் பற்றிய செய்தியெல்லாம் நம்ம போட்டிருந்ததில் நம்ம சொல்லியிருந்தோம். அதுவுடைய நிறைவேற்றும் வண்ணம் தான் இந்த வாரத்தில் இவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு செய்தி கிடைச்சிருக்குது. அது இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு வந்து முழு தகவலும் தெரிஞ்சிரும். அந்த தகவலின் அடிப்படையில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பொது நகைக்கடன் பற்றிய தள்ளுபடி செய்தியை வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோ போட்ட அடுத்த நிமிஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே அந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். Thank you thank you for வாட்சிங்.